திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நேற்று இரவு எட்டு மணியளவில் சிறுவன் ஒருவன் சில்லி ஸ்பிரேயை அடித்ததில் கோவில் வளாகத்தில் இருந்த பத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு கண் எரிச்சல் மற்றும் சுவாச பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அங்கிருந்த பக்தர்கள் கோவில் நிர்வாகத்திடம் இது குறித்து தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக கோவில் பணியாளர்கள் அந்த சிறுவனையும் அவனுடன் இருந்த மூன்று சிறுவர்களையும் விசாரித்தனர். அப்போது சிறுவன் தனது சொந்த ஊர் திருப்பூர் மாவட்டம் என்றும் தான் தனது உறவினர்களுடன் கோவிலுக்கு வந்ததாக கூறியுள்ளான். அதே நேரத்தில் அவனுடன் சேர்ந்திருந்த சிறுவர்கள் மூன்று பேரையும் அழைத்து விசாரணை செய்துள்ளனர். ஆனால் அனைவரும் முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்துள்ளனர். இதற்கிடையில் திருச்செந்தூர் கோவில் நிர்வாகத்தினர் கோவில் காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அந்த சிறுவனிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அந்த சில்லி ஸ்ப்ரே ஒரு காருக்கு அடியில் கிடந்து எடுத்ததாக கூறினான். அழைத்து வரப்பட்ட மூன்று சிறுவர்களின் ஒருவரின் தாய் கோயிலில் தர்மம் எடுத்து வருகிறார். அவரை பிடித்து விசாரணை செய்ததிலும் முன்னுக்கு பின் முரணான பதிலை கூறியுள்ளார். இதையடுத்து போலீசார் நான்கு சிறுவர்கள் மற்றும் அந்த தாயையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அந்த சில்லி ஸ்பிரே எப்படி சிறுவனின் கையில் வந்தது? மர்ம நபர்கள் கொண்டு வந்தார்களா அல்லது பெண்கள் தற்காப்புக்காக கொண்டு வந்ததை கீழே விட்டு சென்றார்களா என்பது குறித்து போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.